Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் ஈவினிங் டைமில் ஈஸியாக செய்ய வேண்டிய ஒரு snacks recipe bakery style pakoda செய்ய போகிறோம். ஈவினிங் டைம்லலாம் ஸ்பைஸ் அண்ட் கிறிஸ்பியாக நல்ல மொறு மொறுண்டு ஒரு இஞ்சி பிளேண்டியோட சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு பைட் ரெசிபி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கிறேன். மெஷரிங் கப் இருக்கேன்னா அதில் தான் மெஷர் பண்ணியிருக்கிறேன். இதோடவே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டிட்டு சேர்த்திருக்கிறேன். இதுலேயே மூணு சின்ன வெங்காயத்தையும் வெட்டி சேர்த்திருக்கிறேன். டேஸ்ட் நல்லா இருக்கும். நாலஞ்சு பச்சை கொச்சிக்காவை சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. மூணு பல்லு வெள்ளைப்பூடை இடித்து சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லா இருக்கும். கருவேப்பிள்ளையை நான் ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு சேர்த்திருக்கிறேன். மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் கட்டர் தூள் இருக்கேன்னா அதுதான், கொஞ்சமாக மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு கட்டர் தூள், மிளகுத்தூள் எல்லாம் வானாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மசாலா தூள்களை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நல்லாவே சூடாக்கிட்டு இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்க வேணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகி பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு சூடு குறைஞ்சோன்னே எங்களோட கையால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த வெள்ளைப்பூடு கருவேப்பிள்ளோட ஃப்ளேவர் எல்லாம் அந்த மாவில் நல்லா சேர்ந்து வரும். இப்போ நாங்கள் இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிற வேணும். தண்ணி எங்களுக்கு மிச்சம் தேவைப்படாது, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி பிணைஞ்சு இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையால் எடுத்து உதுத்துடுற அளவுக்கு மாவோட பதம் இருந்தால் போதும். அடுத்து நாங்கள் பக்கோடா பொரிச்சுக்கிருவோம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடாவினதுக்கு பிறகு பக்கோடா மாவை எடுத்து இது மாதிரி உதுத்துட்டுக்கோங்க. மிச்சம் பெருசாக வானா, ஏண்டா உள்ளுக்கு வேவாத மாதிரி பச்சைமாக இருக்கும். அதனால் ஒரு அளவுக்கு இது மாதிரி செஞ்சதுக்கு பிறகு அடுப்பையும் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஏண்டா எண்ணெய் மிச்சமாக சூடாக இருந்தால் கறிவிடும் தானே, அதனால் அடுப்பையும் மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இடைக்கிட கரண்டியால் இது மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லாவே பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. உங்களோட ஈவினிங் டைம் அழகாக மாற்றுறதுக்கு ஒரு கப் இஞ்சி பிளேண்டி மொறு மொறுப்பான பக்கோடா, இது ரெண்டும் போதும். ஃபேமிலியாக எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணுறதோட மறந்துடாமல் Miya's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோட உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.